மே பதினெட்டு மாவீரன் நாளாக வந்து அனுசரிக்கப்பட்டிருக்கு நாம் தமிழர் சார்பாக.
ம்
இந்த முறை வந்து கோயம்புத்தூர் பகுதியில வச்சு நடைபெற போவதா தகவல்லாம் வெளியாகிருக்கு. seeman அவர்களுக்கு இந்த கூட்டம் வந்து எந்த அளவுக்கு சாதகமாக இருக்கும்?
காரணம் வந்து இந்த மே பதினெட்டு, அது வந்து நினைவேந்தல் நாள். மே பதினெட்டு இன எழுச்சி நாள், அது ஒன்று. இது நம்ம வருஷம் வருஷம் தமிழ்நாட்டிலேயே வந்து பெரிய அளவில் பிரம்மாண்டமாக அந்த நினைவை வந்து கடத்தி செல்றதுக்கு ஒரு வரலாற்று கடமையாக நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
நாம் தமிழர் சார்பாக மிகப்பெரிய அரசியல் போராட்டம் அதாவது ஒன்று நடத்த போறதா வந்து சொல்லியிருக்காங்க.
ம்
விழுப்புரம் பகுதி மேல் பகுதியில வந்து திரௌபதி அம்மன் கோவில்ல ஆலயம் நுழை நுழைவு போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம் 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 அண்ணன் seeman அண்ணன் மூலமாக வந்து அவங்களுக்கு அந்த ஈவ ராமசாமி திரும்ப ஞாபகம் வந்திருக்கும். கோயில் நுழைவு போராட்டம் வைக்கத்தில் பண்ணாரு, பெரியார் பண்ணாரு, ராமசாமி பண்ணாருன்னு இதுவே காலங்காலமாக ஓட்டிட்டு இருந்தாங்க. தமிழர்கள், தமிழ் தலைவர்கள், முத்துராமலிங்க தேவரையா போன்றவர்கள்லாம் புரட்சி பண்ணியிருக்காங்க. ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை கோயில்களை கூட்டு போயிருக்காங்க. அதெல்லாம் வந்து பேசாம அதெல்லாம் மறைச்சிக்கிட்டு இவர் மட்டும் தான் என்னமோ புரட்சி பண்ணாருன்னு பேசிட்டு இருந்தாங்க. seeman அண்ணன்னா அவர் மாஸ்டர், எல்லாமே சிந்தனை செயல் எல்லாமே அவர் தான். அவர் அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு கட்சி இருக்கு, கட்சி தலைவர், செயல்படுத்துறதுக்கு களப்பணியாளர்கள், போராளிகள் எவ்வளோ பேர் இருக்காங்க. விஜயில மாஸ்டர் யாருன்னே தெரியல. வந்து விஜயை வந்து seeman அண்ணன் எங்க எதிர்த்தாரு?
பல இதுல வந்து காட்டமா பேசியிருக்காங்க.
விஜய் கட்சியார் அது அதுக்கு காரணம் சொல்றோம். எதிர்க்கு எதிர்க்கல, கருத்தியல் ரீதியான எதிர்ப்பை ஒழிய தனி மனித ரீதியாக எதிர்க்கல.
இந்த விவாத நிகழ்ச்சியில் பங்கு பெறும் விருந்தினர்களின் கருத்துக்கள் அவர்களின் சொந்த கருத்துக்களை. Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெற்றி தமிழன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கு.
மே பதினெட்டு மாவீரன் நாளாக வந்து அனுசரிக்கப்பட்டிருக்கு நாம் தமிழர் சார்பாக.
ம்
இந்த முறை வந்து கோயம்புத்தூர் பகுதியில வச்சு நடைபெற போவதா தகவல்லாம் வெளியாகிருக்கு. seeman அவர்களுக்கு இந்த கூட்டம் வந்து எந்த அளவுக்கு சாதகமாக இருக்கும், அரசியல் ரீதியாக எந்த அளவுக்கு சாதகமா இருக்கும் சார்?
மாவீரர் நாள்ன்றது நவம்பர் இருபத்தி ஏழு, தலைவர் தேசிய தலைவர் நாள். மே பதினாறு, பதினேழு, பதினெட்டு அந்த இரண்டாயிரத்தி ஒம்பது அன்னப்ப வீழ்வதெல்லாம் அழுவதற்கல்ல எழுவதற்காகவேன்னு நம்ம கிளம்புனது.
பதினெட்டு.
நாங்கள் கட்சி ஆரம்பித்து அங்கே இன்ன வரைக்கும் பயணிக்கிறதுக்கு காரணம் வந்து இந்த மே பதினெட்டு, அது வந்து நினைவேந்தல் நாள். மே பதினெட்டு இன எழுச்சி நாள், அது ஒன்று. இது நம்ம வருஷம் வருஷம் தமிழ்நாட்டிலேயே வந்து பெரிய அளவில் பிரம்மாண்டமாக அந்த நினைவை வந்து கடத்தி செல்றதுக்கு ஒரு வரலாற்று கடமையாக நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த வருஷம் வேறு யாரும் வந்து தமிழ் தேசியம், இந்த தலைவர் பேரை உச்சரிக்கிறவங்க, இந்த மாதிரி ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா பேருக்காக ஏதாவது ஒரு வருஷம் போட்டிக்காக சின்ன அளவில் வேணால் செஞ்சுருப்பாங்க. பெரிய அளவில் மக்கள் மத்தியில் அதை கடத்தி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறோம்.
அது மட்டும் இல்லை, இப்போ நாம் தமிழர் சார்பாக மிகப்பெரிய அரசியல் போராட்டம் அதாவது ஒன்று நடத்த போறதா வந்து சொல்லியிருக்காங்க.
ம் ம்
விழுப்புரம் பகுதி மேல் பகுதியில வந்து திரௌபதி அம்மன் கோவில்ல ஆலயம் நுழை நுழைவு போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம் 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 அமைச்சர்
அமைச்சர் அவர்கள் சேகர்பாபு அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம ஒரு வாரத்துல வந்து கோவில்கள்ல போய் வழிபடலாம், மக்கள் வழிபடுறதற்கு வாய்ப்பாக அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்களே, இது அரசியல் நகர்வா எப்படி இருக்கும்?
நல்ல சிறப்பு தானே. அண்ணன் seeman அண்ணன் மூலமாக வந்து அவங்களுக்கு அந்த ஈவ ராமசாமி திரும்ப ஞாபகம் வந்திருக்கும். கோயில் நுழைவு போராட்டம் வைக்கத்தில் பண்ணார், பெரியார் பண்ணார், ராமசாமி பண்ணாருன்னு இதுவே காலங்காலமாக ஓட்டிகிட்டு இருந்தாங்க. நம்ம தமிழர்கள், தமிழ் தலைவர்கள், முத்துராமலிங்க தேவரையா பதன் போன்றவர்கள்லாம் புரட்சி பண்ணியிருக்கிறாங்க. ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை கோயில்களை கூட்டு போயிருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து பேசாமல் அதெல்லாம் மறைச்சிக்கிட்டு இவர் மட்டும்தான் என்னமோ புரட்சி பண்ணாருன்னு பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ சீமான் அண்ணன் வந்து அந்த திரௌபதி அம்மன் கோயிலில் வந்து நாங்கள் நுழைவு போராட்டம் நடத்துவோம்னு சொன்னது அவங்களுக்கு கண்ணு முன்னாடி அந்த அவங்களோட தாத்தா ஈவே ஈவே ராமசாமி நாயக்கர் வந்து போயிருப்பார். அதனால் அதை பார்த்துட்டு அவங்க பண்ணுறது நல்லது. இந்து அறநிலையத்துறை கீழே இருக்குது அப்படின்றதுனா அதை வந்து பொதுவாக நடத்தணும் அரசாங்கம். ஜாதி பிரச்சனை இருந்தால் கூப்பிட்டு பேசலாம், இல்லை போலீஸை வச்சு நடத்தலாம் திருவிழாவை, இராணுவத்தை வச்சு கூட நடத்தலாம். சமத்துவத்தை நிலைநாட்டணும், சமூக நீதியை நிலைநாட்டணும்னா அதை அவங்க செய்யாமல் இருந்தாங்க. இப்போ நம்ம அண்ணன் சொன்னோன்னு செய்கிறாங்க, அது வாழ்த்துக்கள்.
கண்டிப்பா சார். இப்ப நாம் தமிழர் கட்சியை வந்து தொடர்ந்து ஒரு பேசும் பொருளாகவே ஊடகங்கள்ல வந்து மாற்றிட்டு வராங்க, நீங்களும் பார்த்திருப்பீங்க.
ம் ம் ம்
அதுவும் இல்லாம முக்கியமா கூட்டணி குறித்து வந்து பல சர்ச்சைகள் வந்து ஒரு புறம் வந்து அதிமுகவோட கூட்டணி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஒரு புறம் விஜய் அவர்களோட கூட்டணி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அந்த மாதிரியான சர்ச்சைகள் வந்திருக்கு.
ம் ம்
இப்ப கூட்டணி குறித்து நாம் தமிழரோட நிலைப்பாடு எப்படி இருக்கு சார்?
அது அண்ணன் தினமும் தெளிவுபடுத்திட்டு தான் இருக்கிறாரு. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி சர்ச்சைக்குரிய காரியங்களுக்கு நாம் தமிழரை தினமும் போடுறாங்க. அண்ணன் ஏதாவது நீதிமன்றம் போகிறாரு, காவல் நிலையம் போகிறாரு, இந்த ஆணை அனுப்புகிறாங்க, அதை வாங்கலை, இதெல்லாம் வந்து தலைப்பு செய்தியாக போட்டு ஒரு பிரேக்கிங் நியூஸாக போட்டு அவசர செய்தியாக போட்டு மக்கள் மத்தியில் தவறாக கொண்டு போகிறோம்னு நினச்சி கொண்டு போகிறாங்க. இப்போ போன வாரம் வந்து இந்தியா டுடேவோ ஏதோ ஒரு அது வந்து வெளியிட்டாங்க, முதலமைச்சருக்கு வந்து ஸ்டாலினுக்கு இத்தனை சதவீதம், விஜய்க்கு பதினெட்டு சதவீதம்னு போட்டாங்க.
சிஓ டாஸ்க் கணித்து
அதில் இவர் பேரும் இல்லை, கட்சி பேருமே இல்லை.
எதனால குறிப்பிடப்படலை, எதனால புறக்கணிக்கப்படுறாங்க?
இது நம்மளுக்கே தெரியலையா? நீ எல்லா தொலைக்காட்சியிலையும் அண்ணனால தான் வந்து அண்ணன் ஏற்கனவே பல சொல்லியிருக்காரு, நாங்கள் துப்புர எச்சில தான் கட்சி நடத்திட்டு இருக்கிறாங்கன்னு. அண்ணன் துப்புர எச்சில தான், நாம் தமிழர் துப்புர எச்சில தான் ஊடகமே நடத்திட்டு இருக்கிறாங்க முக்கால்வாசி பேர். ஆனால் முக்கியமான காரியங்கள்ல இந்த தேர்தல்னு வரப்ப இதில் வரப்ப நம்மளை புறக்கணிக்கணும், இவங்களை வந்து ஆட்டத்தில் காட்டக்கூடாதுன்றது அது அதிகாரத்தில் இருக்கிறவங்க உளவுத்துறையோட வேலையாக இருக்கும்.
அதான் அந்த சிஓ டாஸ் கருத்து கணிப்பு சார்பாக அந்த முப்பத்தி ஆறு சதவீதம் யாருக்கு, அது சீமான் அவர்களுக்கு போக வாய்ப்பு இருக்கு. இன்னொருத்தவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பதினஞ்சு சதவீதம் அதுல ஒரு முப்பத்தாறு சதவீதத்துல பதினஞ்சு சதவீதம் வந்து ஏடிஎம்கே போறதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியாக சொல்றாங்க.
ம் ம் ம்
விஜய் அவர்கள் இரண்டாவது இடத்துல இருக்காங்களே, இது சாத்தியம் தானா?
அது வந்து அவங்க கற்பனை. அது என்ன சொல்கிறது, அவங்க ரசிகர்களை கணக்கு வச்சு தலை கணக்கு வச்சு கூட கணக்கு போடலாம். அப்படி போட்டு வாக்கு சதவீதம் வரும். ஆனால் எவ்வளோ வரும், தனிச்சு நிற்கிறாரா, எப்படி நிற்கிறாரு, யாரை நிப்பாட்ட போகிறாரு அப்படின்றது இருக்குல்ல. அது நாளடைவில் அவங்களோட விஜய் அரசியலை பார்த்துட்டு மக்கள் ஓட்டு போடுவாங்களான்றதை பார்க்கணும். இது இது எடப்பாடின்னு சொல்கிறீங்க அப்படின்னா இப்போ Annamalai சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா, எடப்பாடி சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா, பாட்டாளி மக்கள் கட்சி அங்கே போனால் அன்புமணி ராமதாஸ் சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா, மூல கூட்டணி அமையலையே, எல்லாம் பார்க்க ஒன்றா போகிற மாதிரி இருக்குது, போயிடுவாங்கன்னு வச்சுப்போமே. பேசணும்ல யாருக்கு எத்தனைன்றது. போன முறை எடப்பாடி இருபது கொடுத்தாரு. எடப்பாடிக்கு அறிவு ஆற்றல் இருந்துச்சு, கொஞ்சம் சிந்திக்கிற திறமை இருந்துச்சு அப்படின்னா போன முறை இந்த முறை முதலமைச்சர் ஆயிருப்பார். அவர் அந்த பிஜேபிக்கு கொடுத்த இருபது சீட்டில் தான் தோற்று போனார்.
வரலாற்று பிழை. அதை புரிஞ்சுக்கிட்டு தான் எடப்பாடி என்ன பண்ணார், கொஞ்ச நாள்லேயே தேர்தல் முடிஞ்சோடனே இனிமேல் நான் பாஜகவோட என்றைக்குமே கூட்டணி வைக்க மாட்டேன்னு ஒரு உறுதி எடுத்தார், அறிவிச்சார். எல்லா இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் போய் வாழ்த்து சொன்னாங்க அவருக்கு. நிறைய அமைப்புகள் கட்சிகள்லாம் வாழ்த்து சொன்னாங்க. திரும்ப போய் போறாரு அப்படின்னா, ஏன்னா எல்லாம் ஊழல் பண்ண கட்சி தானே, குடும்பி அவங்க கிட்ட தானே இருக்குது, போறாரு அப்படின்னா வாய்ப்பே இல்லை. இன்னும் எடப்பாடி ஒன்றும் அந்த அளவுக்கு மக்களுக்கு செழுமையாக அதுவும் செஞ்சது மாதிரி தெரியல. அவர் இருந்த கடமையை ஒரு ஃபார்மாலிட்டியை முடிச்சுட்டு ஆட்சி அதிகாரத்தை விட்டு போனார். அப்படி இருந்தும் திமுக இந்த முறை வந்து கொஞ்சம் நிறையா தொகுதிகளில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் முனையில தான் தோற்று போனாங்க. எடப்பாடி தோற்று போனாங்கன்னா அது காரணம் வந்து திமுக தோற்று போனாங்க. எடப்பாடி தோற்று திமுக வந்துச்சு அப்படின்னா அதுக்கு பாஜகவோட கூட்டணி தான். அப்போ இது கூட புரியாமல் ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்துட்டு திரும்ப அந்த பிழை பண்ணுறாருன்னா ஒன்றும் பண்ண முடியாது எடப்பாடி.
இப்ப seeman அவர்கள் வந்து அண்மையில பாண்டே அவர்களை பத்தி பேசும்போது தமிழ்நாட்டுல பெரும்பான்மையான பகுதியோடைய கள நிலவ நிலவரத்தை பத்தி கண்டிப்பா பாண்டே அவர்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அவர்கள் பேசியிருந்தார்.
ம் ம் ம்
பாண்டே அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, விஜயோட seeman அவர்கள் கூட்டணி வைத்தா மூன்றாவது பெரிய கூட்டணியாக வந்து இது இருக்கும், ஒரு பெரிய தேர்ட் ஃபோர்ஸா வந்து அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டே அவர்கள் சொல்லியிருக்காங்க.
ம் ம்
இதை பற்றி உங்களுடைய
ம் seeman அண்ணன்னா அவர் மாஸ்டர், எல்லாமே சிந்தனை செயல் எல்லாமே அவர் தான். அவர் அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு கட்சி இருக்குது, கட்சி தலைவர், செயல்படுத்துறதுக்கு களப்பணியாளர்கள், போராளிகள் எவ்வளோ பேர் இருக்காங்க. விஜயில மாஸ்டர் யாருன்னே தெரியல, அதான் குழப்பம். இப்போ கூட விஜய் அண்ணன் பேசினாருன்னு சேர்ந்தாங்கன்னா நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, புதுசாக வரவர் தானே. அப்போது விஜய் வந்து யார் மாஸ்டர்? ஒருத்தன் ஜான்சன்றான், ஒருத்தன் ஜூலியன்றான், ஒருத்தன் கோபாலுன்றான், ஒருத்தன் அவன்றான் இவன்றான். எது பேசுகிறாங்க, என்ன சொல்ல வராங்கன்றது தெரில. இப்போ அவங்க என்ன சமைக்க போகிறாங்க, என்ன மக்களுக்கு மத்தியில் படைக்க போகிறாங்கன்றது இன்னும் ஒன்றும் புரியலை. எது சொன்னாலும் நல்லா இருந்தால் அதை எடுத்து சொல்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு காப்பி பேஸ்ட்டு தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் விஜய் அவர்கள் வந்து நாம் தமிழரோட சேர தலைமை முடிவு எடுக்கணும், கூட்டணிலாம் அவங்க பேசுனாங்கன்னா கொள்கை என்ன? உதயநிதியை சினிமாலேருந்து ஓரம் கட்டணும், சிறப்பு. திமுக குடும்பத்தை ஒழிக்கணும், அது ஒன்று தவிர, ஏன்னா அவர் சினிமாலேருந்து வர்றதுனால தெரியுது வருமானம் இல்லை, இல்லைன்னா வந்து நம்மளால் அவங்க மட்டும் குடும்பம் மட்டுமே ஆதிக்கம் செலுத்துறதுனால. அதை கடந்து வேற என்ன இருக்குது? இல்லைன்னா விஜய் இப்போ இப்போ seeman இத்தனை தேர்தல் கண்டு இவ்வளோ தோல்வி கண்ட பிறகும் தனிச்சு நிற்பேன்னு சொல்லிட்டே இருக்கிறாரு. நீ புதுசு, ஃப்ரெஷ் பீஸ், இவங்க உங்களுக்கு சொல்கிறதுல என்ன இருக்குது? தனிச்சு நிற்கிறதோ இல்லை நாங்கள் கூட்டணி தாங்க வைப்போம் அப்படியும் சொல்கிறது இல்லை, இல்லை நாங்கள் வந்து தனிச்சா நிற்போங்க, புதுசாக வந்துருக்குறோம், எங்கள் இளைஞர் படம் இருக்குன்னு ரெண்டுமே சொல்கிறது இல்லைன்னா அப்போ ஒரு குழப்பத்தில் தானே இருக்கிறாங்க. அதனால் விஜய் வந்து மாஸ்டர் யாருன்னு முடிவு பண்ணிட்டோம். அவர் மாஸ்டர் படத்தில் தான் மாஸ்டராக நடித்தார், மாஸ்டர் படத்தில் மாஸ்டர் யாருன்னே தெரில. அது நல்லா முடிவு பண்ணி எல்லாம் பண்ணாங்கன்னா என்ன என்ன நடக்குதோ நடக்கட்டும்.
விஜய் அவர்களை seeman அவர்கள் தொடர்ந்து எதிர்த்து வந்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து முதல் எதிரி, அதாவது திமுக தான் முதல் எதிரி அப்படின்ற பட்சத்துல விஜய் அவர்களை ஆதரிக்கிற வண்ணம் வந்து பேசுற வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
சீமானே இது விஜயை வந்து seeman எங்கே எதிர்த்தாரு?
பல இதுல வந்து காட்டமா பேசியிருக்காங்கல்ல சார்.
விஜய் கட்சியார் அது அதுக்கு காரணம் சொல்கிறோம், எதுக்கு எதிர்க்கல, கருத்தியல் ரீதியான எதிர்ப்பை ஒழிய தனி மனித ரீதியாக எதிர்க்கல. கட்சி ஆரம்பிக்க போறேன்னு சொன்னதுலேருந்து வலிஞ்சு வலிஞ்சு தம்பி தம்பின்னு பேசின ஒரே ஆளு seeman அண்ணன் மட்டும்தான். வேற எந்த கட்சிக்காரங்களும் வந்து எதுவுமே பேசலை, அவ வாழ்த்துன்னு சொல்லலை, எதுவும் சொல்லலை. அவர் கட்சி மேடை அந்த மாநாடு போட்டதுக்கப்புறம் வேணா வாழ்த்து சொல்லியிருப்பாங்க, என் தம்பி வரான் என் தம்பி வரான்னு சொல்லி அவ்வளோ பாசமாக இருந்தார் seeman அண்ணன். வந்த பிறகு அந்த மேடையில் ஒரு நக்கல் தோணியில் இந்த ஆரியமும் ஒன்று, திரா இது தமிழ் தேசியமும் ஒன்று, திராவிடமும் ஒன்றுன்னு நம்ம கொள்கைக்கு நேர்மாறாக பேசினது, நக்கல் யாரும் கத்தி பேசினா நக்கலாக பேசினா அதுக்கான எதிர்வினை தான்.
நீ மோடியை நக்கல் பண்ணு, அதிகாரத்தில் திருநவங்களை நக்கல் பண்ணு, ஆர்எஸ்எஸ்ஸை நக்கல் பண்ணு, இந்த இத்து போன திராவிடம் வந்து தமிழ் இந்த தமிழர்களை சீரழிச்சிட்டு இருக்கிறத நக்கல் பண்ணாமல் திராவிடம் ஒரு கண்ணு அப்படின்னு சொன்னப்போ தான் கோவம் வந்துருச்சு. நம்ம பார்த்து நம்ம தம்பி வரான்னு பாசமாக இருந்தப்ப தம்பியே இப்படி மோசமாக போகிறானேன்றதுக்காக தான் அந்த எதிர்வினையை ஒழிய
ஆனால் seeman அவர்கள் திரா திராவிடத்தை பத்தி எதிர்த்து பேசும்போது விஜய் அவர்கள் குரல் கொடுக்கலையே சார்.
அவர் எதுக்குமே கொடுக்கலையே, அவங்க ஆட்கள் தானே கொடுக்குறாங்க. அவர் எதுக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு சந்திச்சுக்கிறாரா இல்லை வேற ஏதாவது பேசிக்கிறாரா? இப்போ அந்த மாநாடு ஒரு திட்டமிட்டு ஒரு கூட்டம் நடத்துகிறப்ப, அவங்க பொதுக்குழு நடத்துகிறப்ப அவர் படிச்சுட்டு வராரோ எழுதிட்டு வராரோ இல்லை நினச்சிட்டு வராரோ அதை மட்டும் தான் ஸ்கிரிப்டட் தான் பேசுகிறாரே ஒழிய மற்றபடி அவர் பொதுவான ஒரு இது ஊடகம் ஒன்றும் வேணாம். ஜெயலலிதா அவர்கள், கருணாநிதி அவர்கள், ஸ்டாலின் கூட ஒரு ஃபார்மாலிட்டிக்கு இந்த கேள்வி தான் கேட்கணும்னு கூட உட்கார வச்சு கூட பத்திரிகையில் பேட்டி கொடுத்துருப்பாரு. இவர் எதுவுமே கொடுக்கறது இல்லையே, எதுவுமே கொடுக்கறது இல்லை. அதனால் அவர் என்னன்றதை பார்க்கணும் நம்ம நாளடைவில்.
இப்போ அண்மையில வந்து விஜய் அவர்களுடைய முதல் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது.
ம் ம்
அதுல வந்து பொதுச் செயலாளர் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அறுபத்தெட்டாயிரம் பூத் இருக்கு தமிழ்நாட்டுல மொத்தம், அதுல இப்போ ஐம்பத்தெட்டாயிரம் பூத் கமிட்டி மெம்பர்ஸை வந்து நாங்க போட்டோம்.
ம் ம்
ஆனா இப்போ seeman அவர்கள் அந்த மாதிரி களத்துல வந்து ஸ்ட்ராங்கா இருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து மக்கள் மத்தியில எழுதே சார்.
இருக்கு.
இதற்கு உங்களுடைய பதில் என்னவா இருக்கும்?
இல்லை இல்லை, இது வந்து அவங்களுக்கு ஆட்கள் கூட்டம், அந்த சினிமா ரசிகர் கூட்டத்தை வச்சு அவர் பூத் ஆட்களை போட்டோன்றாரு. இப்போ அவங்க கட்சியிலையும் வந்து கொலைப்படி கலவரம், பொறுப்புக்கு காசு வாங்குறாங்க, லட்சக்கணக்கில் வாங்குறாங்கன்னு ஆதாரத்தோடு அவன் அவன் ஊடகத்தில் வந்து பேசுகிறாங்க. அதனால அவங்க போட்டாங்கன்னா அது என்ன வேலை செய்வாங்க? சரி, இப்போ யாரோட கூட்டணின்னு இன்னும் முடிவு பண்ணல, தனிச்சு நிற்கிறோமான்னு முடிவு பண்ணல, யார் யார் வேட்பாளர், சமூக போராளிகளை நிறுத்த போறீங்களா, சினிமாக்கார நடிகர்களை நிப்பாட்ட போறீங்களா, எதுக்கு நிப்பாட்ட போறீங்கன்னு தெரியாமல் காமாட்சி நாயுடு சொன்ன மாதிரி த்ரிஷா, விஜய், கீர்த்தி சுரேஷ்னார் கட்சி பேர் டிவிகே, அந்த மாதிரி இவங்க மூணு பேர் தான் கேண்டிடேட்டா, அதெல்லாம் நம்மளுக்கு தெரிலல. நீங்கள் எத்தனை பூத் இன்சார்ஜ் போட்டாலும் அந்த மாஸ்டர் யார், வேட்பாளர்கள் யார், களப்பணியாளர்கள் யார், அங்கே தான் நிற்கிது. ரசிகர் கூட்டம் கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் கூட்டம் தெரிஞ்சிச்சுன்னா அது வந்து அது எப்படி வந்து ஒரு ஃப்ரூட்ஃபுல்லாக ஒரு ஆக்கப்பூர்வமாக வரும்ன்றது எதிர்காலத்தில் தான் பார்க்கணும். அவ்வளோ இதாக வராது. போராளிகள் செய்கிற வேலை வேறு, களப்பணியாளர்கள் செய்கிற வேறு, திராவிட கட்சிகளுக்கு கூலிக்காரங்க செய்கிற வேலை வேறு, இவங்க எப்படி செய்வாங்கன்றது தான் பார்க்கணும்.
கண்டிப்பா சார். இப்போ எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படின்ற மாதிரி விஜய் அவர்களுடைய seeman அவர்கள் கூட்டணி வைக்கலாம். ஏன்னா முதல் எதிரி வந்து திமுக தான் அப்படின்னு விஜய் அவர்கள் சொல்லியிருக்காங்க.
ம் ம்
கூட்டணி வைத்தா இப்ப கருணாநிதி அவர்கள் சொன்ன மாதிரி தான் குறைந்தபட்ச ஓட் ஷேரிங்காண்டி தான் இந்த மாதிரியான கூட்டணி அமைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருப்பாங்க.
ம் ம் ம்
அந்த மாதிரி கூட்டணி வச்சோம்னா திமுகவை வீழ்த்துறதுக்கு ஒரு பெரிய சக்தியா இவங்க மாறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. ஏன் இந்த மாதிரியான பேச்சுவார்த்தைக்கு seeman அவர்கள் போகலன்னு நினைக்கிறீங்க?
பேச்சுவார்த்தைக்கு போகலன்னா இருக்கட்டுங்க. seeman அண்ணன் ஒருத்தர் தான் தொடக்கத்துலேருந்து தம்பி தம்பின்னு சொல்லி பா பேசினார், பாராட்டினார், எல்லாம் பண்ணார். நீ எடுத்தோடனே சுரண்டது நம்மக்கிட்ட வந்து சுரண்டி விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு நம்ம கொள்கை ரீதி கொள்கையை கடந்து போக முடியாது இல்லைங்க. இப்போ அண்ணன் seeman அண்ணன் பல கூட்டங்களில் கேட்டார், என்ன பண்ணுவார், நம்ம கமலஹாசன் கூட தான் கூட்டணிக்கு கூப்பிட்டாரு. மக்கள் மக்கள் நீதி மையம்னு கட்சி வச்சு அவருக்கு எல்லாருக்கும் சரத்குமார்லாம் நாற்பது சீட்டு கொடுத்து திரும்ப சரத்குமார் பதினஞ்சு சீட்டோ பன்னெண்டு சீட்டோ கொடுத்துட்டாரு, நிற்க ஆள் இல்லை. அப்போ கூட்டணி வைக்கிறப்ப கூப்பிட்றப்ப அண்ணன் என்ன கேட்டார் அப்படின்னா, மேடையில் உட்காந்துருப்போம், என் தலைவன் பிரபாகரன் அப்படின்னு நான் பேசுகிறேன்னா கமல் மேடையில் உட்காருவாரா அப்படின்னு கேட்குறாரு. இதே இதை பொருத்தி பார்ப்போமே விஜய்க்கு. தமிழ் தேசியம், தமிழர் தேசியம், தமிழ்நாட்டில் நம்ம தமிழர் அரசியலை பேசுகிறப்ப நீ உட்காருவியா? என்னடா இவன் பிரபாகரனை பற்றி பேசுகிறான், இல்லை அதை பற்றி பேசுகிறான், இதை மக்களை பற்றி பேசுகிறான். இப்போ இந்த நீங்கள் சொன்ன மாவீரர் நாள் மே பதினெட்டு நினைவேந்தெல்லாம் விஜய் சிறப்பிப்பாரா, கொண்டாடுவாரா, அனுசரிப்பாரா? இருக்குல்ல. நம்ம எல்லா தமிழர்களையும் தானே இழுத்துட்டு போகணும் நம்ம இன்க்ளூசிவாக. அப்போ அது விஜய் பண்ணுவாரான்னு தெரியாதுல்ல. அதனால் அவர் தான் வந்து மூளை உள்ளவனுக்கிட்ட தான் மற்றவங்க வரணும், மாஸ்டர்கிட்ட தான் மற்றவங்க வரணும். அதனால் அவருக்கு நிறையா மாஸ்டர் ஐடியா கொடுப்பாங்க போல். ஏதாவது ஒரு மாஸ்டர் சொல்கிறத கேட்டுட்டு அவர் வேலை செஞ்சாருன்னா நல்லாயிருக்கும்.
எல்லாருமே ஒரு ஸ்டாண்டுக்கு அப்புறம் அந்த கொள்கைன்றத உடைச்சி கூட்டணின்ற இதுல வந்து ஒண்ணு இணைகிறாங்க தானே சார். ஆனா அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய கொள்கையில ஸ்ட்ராங்கா இருக்காங்க.
என்ன கொள்கை அது?
அந்த மாதிரி ஸ்ட்ராங்கா இருக்கிற இருக்கலாம் இல்லையா?
என்ன கொள்கையெல்லாம் விட்டுட்டு கூட்டணின்னு இணைஞ்சிடுறாங்க. கம்யூனிஸ்ட் இப்போ என்ன கொள்கை இருக்குது? அஞ்சு நாள் மாநாடு மதுரையில் போடுறாங்களாம், மதுரையிலே எங்கேயோ தென் மாவட்டத்தில் போடுறாங்க. நீ அஞ்சு நாள் மாநாடு போட்டு என்ன டிஸ்கஸ் பண்ணுவ? தமிழர் பிரச்சனைகளை பேசுவியா, இல்லை வர இந்தியா பிரச்சனை எல்லாம் பேசிட்டு என்ன பண்ண போகிற? இன்ப நிதிக்கு காவடி தூக்க போகிற. எதுக்கு அஞ்சு நாள் மாநாடு? மக்கள்கிட்ட நிதி திரட்டி வறுமையில் இருக்கவங்கள பத்து ரூபா ரெண்டு ரூபா உண்டியலை குலுக்கி எதுக்கு மாநாடு நடத்துகிற? நீ நடத்து, நான் வேணான்னு சொல்லல. ஆக்கப்பூர்வமாக சிந்திச்சுன்னா நீ தனித்துவமாக வளரணும், இல்லை உன் கொள்கைகளை வந்து நாங்கள் ஆட்சியாளர்கள் செய்கிற மாதிரி கொண்டு வரணும். கூட்டணியில் ஆட்சி அமைக்க பொறுப்பும் எடுத்துக்க மாட்டீங்க, அமைச்சரவையிலும் வர மாட்டீங்க, கூட்டணி ரெண்டு மூணு சீட்டு வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு ஜால்ரா அடிக்கிறதுக்கு எதுக்கு அஞ்சு நாள் மாநாடு? புரியுதா உங்களுக்கு? நீங்கள் கூட்டணி அமைச்சுட்டு அவங்க கொள்கையோடு இருக்கிறாங்கன்றீங்களே, என்ன கொள்கை? கொள்கையை வந்து விட்டு போடணும். இப்போ இந்த டாஸ்மாக் ஊழல் வந்துச்சு, எத்தனையோ பாலியல் பிரச்சனைகள், எவ்வளவோ கொடுமைகள் நடக்குது தமிழர் நாட்டில். அப்போ அதை வந்து கம்யூனிஸ்ட் பேசுனாங்களா? எதுவுமே பேசலை. ஒன்று ரெண்டு சும்மா ஃபார்மாலிட்டிக்கு அவங்க பேரணிக்கு ஏதாவது அனுமதி தரல, ஏதாவது பண்ணலைன்னா கொஞ்சம் பேசுவாங்க. அதனால் கம்யூனிஸ்ட் ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன். இப்போ வைகோ ஐயா இருக்கிறாரு, எவ்வளோ வீரியமாக பேசினவர், அரசியல் செஞ்சவர்.
ம்.
இப்போ கூட்டணி வச்சிட்டாரு, என்ன பண்ணுறாரு? ஒன்றும் கிடையாது. ஒரு ஒன்று ரெண்டாவது எதிர்க்கணும் இல்லைங்க. இப்போ சவுக்கு சங்கர் வீட்டில் மழை தள்ளி எல்லாம் ஊற்றிட்டாங்க, மூஞ்ச காட்டுறாங்க. ஐம்பது பேர்கிட்ட போயிருப்பான் வீட்டில், அஞ்சு பேரை தான் கைது பண்ணியிருக்காங்கன்னா இது என்ன? திருமாவளவனும் கண்டனம் தெரிவிக்கிறாரு, வைகோவும் கண்டனம் தெரிவிக்கிறாரு. உங்கள் கூட்டணி கட்சி திமுக தானே, அவங்க தானே காவல்துறை, முதலமைச்சர் தானே. ஏன் ஐம்பது பேரில் ஒரு முப்பது பேரை கூட கைது பண்ணலை? கைது பண்ணி ஏன் கொஞ்ச நாள்லேயே வந்து ரிலாக்ஸேஷன் பெயில் கொடுத்துட்டாங்க? இதே வேற யாராவது பண்ணியிருந்தா விட்டுருப்பாங்களா? ஒரு வயசான பெண்மணி கிழவி, வயசான மூதாட்டிக்கிட்ட போயிட்டு கெட்ட கெட்ட வார்த்தையாக பேசி வீடியோ காலை போட்டு மலை மலை தள்ளி ஊற்றி எவ்வளோ கொடுமை பண்ணாங்க. இதை மறந்துட்டு போயிடலான்றீங்களா? அதனால் இந்த கூட்டணின்றது அது ஒரு மலிவு விலை வியாபாரம், அந்த மாதிரி என்ன சொல்கிறது, வேறு ஏதாவது கூட சொல்லலாம், கெட்ட வார்த்தை கூட சொல்லலாம். அந்த மாதிரி போய் முடிஞ்சிடும். நம்மளை நோக்கி வராங்க, நம்ம கொள்கை பிடிச்சிருக்கு, கொள்கை கூட்டணி வைக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், வீரியமாக இருக்கும்.
வீரியமாக இருக்கும், செயல்படுத்தலாம். அதிகாரத்துக்கு வந்தாலும் வரலன்னா கூட நம்ம இந்த இந்த இதை நீங்கள் இந்த வேலையை நீங்கள் பாருங்கள், அந்த வேலையை நீங்கள் பாருங்கன்னு சொல்லலாம். இவங்களுக்கு என்ன வேலை இருக்குது? இன்னும் ஆமாம், பிஜேபியோட இப்போ ஏடிஎம்கே போகிற மாதிரி ஒரு அமையுது. அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குமா இல்லையா? இப்போ தேமுதிக என்ன சொல்கிறாங்க, தேர்தல் நேரத்தில் அறிவிப்போம்.
அறிவிப்போம்.
அது அப்படின்னா என்ன பேரமா இல்லை என்ன பிரச்சனை தேர்தல் நேரத்தில்? இப்போ சொல்லுங்கள், தமிழ்நாடு அரசு சிறப்பாக செயல்படுது, அதனால் நாங்கள் திமுகவோட இணைஞ்சு தான் இந்த தேர்தலை சந்திக்கலான்னு இருக்கோம். தமிழ்நாடு அரசு சிறப்பாக செய்யலை, அதிமுக சந்திப்போம். இல்லை அதிமுக பாஜக கூட்டணினா எங்களுக்கு வேணாம்.
லாஸ்ட் மினிட்ல எப்பயும் மாறுறது சகஜம் தானே சார், அதனால சொல்லியிருப்பாங்களா இருக்கும்.
அப்போ அது ஊரு ஒத்து போகிற மாதிரியே நீங்களும் கேட்குறீங்க. சகஜம்னா என்ன? அப்போ காசுக்கு புலிக்கு மாரடிக்கிறது, என்ன சொல்ல, வித்து பிழைக்கிறது, கொள்கையை வித்து கொள்கையை வித்துட்டு இதை தூக்கி போட்டுட்டு பிழைக்கிறது தானே நடக்குது. இதானே உண்மை. இன்னைக்கு தைரியமாக பேச வேண்டியதானே. கொள்கைன்னா என்ன, இந்த கொள்கையை உடன்பட்டு நாங்கள் போவோம். வந்து சட்டமன்றத்தில் திமுக அமைச்சர் தங்கம் தென்னரசு எந்திரிச்சு அதிமுகவை கேட்குறாரு, நீங்கள் பாஜகவோட கூட்டணி போக போறீங்க, இந்த மும்மொழி கொள்கை இதெல்லாம் வந்து கேட்பீங்களான்னு. இவ்வளோ நாள் காங்கிரஸோட கூட்டணி இருக்கிறீங்களே, அரை நூற்றாண்டா இந்தியாவை ஆண்ட காங்கிரஸோட கூட்டணியில் இருக்கிறீங்களே, காங்கிரஸ் கர்நாடகாவில் இருக்கிறப்ப காவேரி பிரச்சனைக்கு நம்மளுக்கு தீர்வு சொல்லாமல் எதிர்த்து இருக்கிறப்ப அதை டீலிங் முடிச்சுட்டு தான் தமிழனுக்கு நீங்கள் எல்லாம் பண்ணுவீங்கன்னு சொல்லி தான் கூட்டணி வச்சிருக்கீங்களா? ம், தமிழனை படுகொலை செஞ்ச காங்கிரஸோட கூட்டணி வச்சிருக்கீங்களே திமுக, அப்போ அதுக்கு அதுக்கு மன்னிப்பு கேட்டு இல்லை அதுக்கு வந்து அங்கே தனி நாடு தீர்வாகிறதுக்கு காங்கிரஸ் ஒத்துக்குதா? இப்போ நீங்கள் எந்த ஒரு உடன்பாடும் இல்லாமல் காங்கிரஸோட கூட்டணி வச்சு அமைச்சரவையில் கருணாநிதி குடும்பம் எல்லாம் உடன்பட்டு இருப்பீங்க. நீ பா திமுக அதிமுக கேள்வி கேட்கறது நியாயம்தான். அவனும் தமிழர் உரிமைகளை விட்டு கொடுக்குறான், நீ தமிழர் உரிமை கொண்டு கொலையத்து புதைச்சிட்டாங்க திமுக. என்னமோ இப்போ என்னமோ பத்தினி வேஷம் உத்தம வேஷம் போடுற மாதிரி திமுக போடுது. திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும், இவர்கள் கொள்கையற்றவர்கள், அரசியல் வியாபாரிகள்ன்றது தெரிஞ்சிடும்.
இன்னொரு முக்கியமான விஷயம் சார், இப்ப வன்னியர்கள் ஓட்டு யாருக்கு போகும் அப்படின்றது வந்து இப்ப பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்குது.
ம் ம்
ஏன்னா அதிமுகல தான் அதிகப்படியான வன்னியர்கள் ஓட்டு இருந்தது.
இருக்காங்கன்னு
இப்போ வன்னியர்களும் மற்ற பலரும் வந்து இப்போ நாம் தமிழரை வந்து ஆதரிச்சுட்டு இருக்காங்க. இப்ப வன்னியருடைய சப்போர்ட் நாம் தமிழருக்கு தொடர்ந்து இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கே இது.
ஏன் அதெல்லாம் ஒன்று வன்னியர்னு ஏன் நம்ம குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை பார்க்குறோம்? அவங்க எண்ணிக்கையில் அரசியலில் இந்த பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிறதுனால நம்மளுக்கு பெருசாக தெரியுறாங்க. பெரிய எண்ணிக்கையில் வட மாவட்டங்களில் அதிகமாக இருக்கிற மக்கள் தான். அதில் எல்லா கட்சியிலையும் ஆட்கள் இருக்கிறாங்க. திமுகவில் இருக்கிறாங்க, அதிமுகவில் இருக்கிறாங்க, அதிகமாக இருந்திருக்கலாம். இதில் வேணாம்.
ஏன்னா குறிப்பா வந்து தமிழ் தேசியத்தை நேசிக்கக்கூடிய வன்னியர்கள் மட்டும்தான் நாம் தமிழருக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்ற ஒரு பார்வை இருக்கிறது.
ம் ஆமாம் ஆமாம். இது வன்னியர்.
மற்ற வன்னியர்கள் வந்து நாம் தமிழருக்கு ஆதரவு அளிப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி.
ம் இது வன்னியர்னு மட்டும் இல்லையே, எல்லா சமூகமும் எடுத்துப்போமே. தமிழ் தமிழர்ன்ற உணர்வு இருந்தால் தானே அவன் வாக்களிப்பான். இந்த ஓ பரவாயில்ல சீமானுக்கு நாம் தமிழருக்கு வாக்களிக்கணுன்றவன் வன்னியர்னு இல்லை, வன்னியரை கடந்து மற்ற தமிழ் சமூகமும் இல்லை பிற இனத்தாரும் தெலுங்கரும் மலையாளியாக இருந்தால் கூட பரவாயில்லப்பா இவன் இயற்கையை காப்பன்றான், எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கொடுப்பேன்றான் அப்படின்றப்ப நம்மளும் இங்கே வாழலாம், நம்ம மொழியும் வந்து கௌரவிக்கப்படும், இங்கே பத்தோட ஒன்றா இல்லாமல் நம்மளும் தனித்துவமாக தெரிவோம் அப்படின்னு உணர்ந்தாங்கன்னா பிற இனத்தாரும் சரி வன்னியர் அல்லாத மற்ற சமூகத்தினரும் சரி வாக்களிக்கலாம். அது வந்து நம்ம வாக்கு வந்ததுக்கப்புறம் தான் பார்க்கணும் எந்தெந்த ஊரில் எவ்வளோ வாக்கு வந்திருக்கு.
பல அரசியல் நகர்வுகளை பத்தி தெளிவாக விளக்கியமைக்கு நன்றி சார்.
நன்றி.